கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் 25. காதல், கடமை, குழப்பம்.
நாக குகையில் நடந்த நாடகத்திற்குப் பிறகு ஆதவன் தன் அடுத்த கட்ட திட்டத்தை தீட்டுவதில் மும்முரமாக இருந்தான். ஒப்பந்த ஓலை மன்னர் சங்கிராமனின் பொக்கிஷ அறையில் ஒரு சீன அழல் பாம்பு சிலைக்குள் இருக்கிறது என்பது தெரிந்துவிட்டது. ஆனால் அந்த அறைக்குள் நுழைவது ஒரு சிங்கத்தின் குகைக்குள் நுழைவதை விட அபாயகரமானது. அதன் சாவி மன்னரிடம் மட்டுமே இருக்கிறது. அதை எப்படி கைப்பற்றுவது? அவன் தன் மலையக நண்பர்களுடன் அரண்மனையின் வரைபடத்தை வைத்து பொக்கிஷ அறைக்குள் நுழையக்கூடிய சாத்தியமான வழிகளை ஆராய்ந்து கொண்டிருந்தான். ஒவ்வொரு வழியும் மரணத்தின் வாசலுக்கு அழைத்துச் செல்வதாகவே இருந்தது. இந்தச் சூழலில்தான் அந்தச் செய்தி ஆதவனின் காதுகளுக்கு ஒரு இடியென வந்து சேர்ந்தது. அண்ணாமலை செட்டியார் அவசரமாக ஒரு தூதுவனை ஆதவன் தங்கியிருந்த இரகசிய இடத்திற்கு அனுப்பியிருந்தார். ஆதவராயரே, உடனே புறப்பட்டு வாருங்கள். சோழ தேசத்திலிருந்து ஒரு மருத்துவக் குழு நம் வணிகர்களுக்கு உதவுவதற்காக வந்திருக்கிறது என்றது அந்தச் செய்தி. ஆதவன் குழம்பினான். மருத்துவக் குழுவா? சோழ தேசத்திலிருந்தா? மார்த்தாண்டன் ஏன் இப்படி ஒரு குழுவை அனுப்பியிருக்கிறார்? அதுவும் தனக்கு தெரிவிக்காமல்? இது வீரசேகரனின் மற்றொரு பொறியாக இருக்குமோ? சந்தேகத்துடனே அவன் தன் வணிகன் வேடத்திற்கு மாறி கடார நகருக்குள் இருந்த அண்ணாமலை செட்டியாரின் விடுதிக்குச் சென்றான். விடுதியின் உள்ளே சில சோழ மருத்துவர்கள் மருந்துகளை பிரித்துக் கொண்டிருந்தனர். அவர்களின் தலைவி உள்ளே செட்டியாருடன் பேசிக் கொண்டிருப்பதாகச் சொன்னார்கள். ஆதவன் அந்த அறைக்குள் நுழைந்தான். அங்கே செட்டியாருக்கு எதிரே அவள் அமர்ந்திருந்தாள். முல்லை. அவளை அங்கே அந்த இடத்தில் சற்றும் எதிர்பாராத ஒரு தருணத்தில் கண்டதும் ஆதவனின் உலகம் ஒரு கணம் ஸ்தம்பித்தது. அவன் கால்கள் தரையில் வேரூன்றியது போல நின்றன. அவன் இதயம் தன் கட்டுப்பாட்டை மீறி வேகமாக அடிக்கத் தொடங்கியது. அவன் உதடுகள் அவள் பெயரை உச்சரிக்கத் துடித்தன. முல்லையும் அவனை பார்த்ததும் அவள் கண்களில்